அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகாமையில் தாசநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு திசை பார்த்து புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. இது நிலமட்டத்தினுடைய அளவு 1600 சதுரடி, பில்டிங் அளவு 1300 சதுரடி. போர் வசதி இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, டபுள் பெட்ரூம் கொண்டது. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. வடக்கு திசை பாருங்கள். இது போர்ட்டிகோ, இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் அமையப்பட்டிருக்கிறது. இது ஹால் பாருங்கள், பிரம்மாண்டமான புது வீடு. இது ஹால், இது கிச்சன், கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் லேட்டஸ்ட் மாடலில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ பக்கத்தில் வந்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் பாருங்கள். எல்லாம் பாருங்கள், ஷோகேஸில் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது அப்படியே அட்டாச், இது அட்டாச் பாத்ரூமு. அப்படியே வந்தோம்னா ஹால் வழியாக வந்தோம்னா இது பூஜை ரூமு. இது இன்னொரு ஸ்மால் பெட்ரூம். ஷோகேஸ் பாரு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. பக்கத்தில் இது அட்டாச் பாத்ரூமு. இந்த வீட்டினுடைய விலை 85 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியையும், இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட்டையும், ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட்டையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.